Madras Review நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சத்யராஜ் சார்.
வணக்கம்.
யாம் உணர்ந்தே தவிர்த்தோம், பகைவரின் சூத அறிந்தே தகர்த்தோம் அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் இந்த அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு நூல் வெளியிடுறாங்க. அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு இதை இதை மையமாக வச்சு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இங்கே யாரை பகைவர்னு அவர் சொல்றாரு, அவர் எதை சூதுன்னு சொல்றாரு?
அதாவது இந்த புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பரபரப்பான பேசுபொருளாக மாறி இருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை யார் தயாரிச்சது அப்படின்னா விசிகாவினுடைய, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை செயலாளராக இருக்கக்கூடிய, பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன். அவர் ஒரு தனி அமைப்பு வச்சிருக்கார். ஸோ அந்த அமைப்பு சார்பாக ஒரு புத்தகத்தை தயாரிக்கிறாரு. யார் கூட சேர்ந்து தயாரிக்கிறார் அப்படின்னா ஆனந்த விகடனோட சேர்ந்து தயாரிக்கிறார். ஸோ அப்போ ஆனந்த விகடனும் விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, ஸோ இவங்க ரெண்டு பேர், இவர் சமீபத்தில் தான் விசிகாக்குள்ள வர்றாரு. ஒரு பெரிய பணக்காரர், பல்லாயிரம் கோடி சொத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய பணக்காரர். இவர் விசிகாக்குள்ள வர்றாரு. இவங்க வந்ததுக்கு பிறகு இவர் ஒரு அமைப்பு நடத்துறாரு. இந்த அமைப்பும் ஆனந்த விகடனும் சேர்ந்து ஒரு பத்திரிகை ஒரு இந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க.
அந்த அமைப்போட பேரு?
அந்த அமைப்பு பேர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன். இவங்களுடைய செயல்பாடு என்ன அப்படின்னா, இந்த அரசியல் சார்ந்து இயங்கக்கூடிய குழுக்கள். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் எல்லா அரசியல் கட்சிகளுமே அரசியல் சார்ந்த சித்தாந்த ரீதியாக ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு குழு வந்து ஒரு ஒரு கார்பரேட் மாதிரி தான் எல்லாருமே ஒரு குழுவை தயாரித்து வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிறது இது மாதிரி வந்து இன்புட்ஸை சப்ளை பண்ணக்கூடிய ஒரு குழு தான் அது. இந்த வாய்ஸ் ஆஃப் காமனும் ஆனந்த விகடனும் ஒன்றா சேர்ந்து தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. இந்த புத்தகத்தை எப்போ சொன்னாங்க அப்படின்னா போன ஏப்ரலே வெளியிடுறதா சொன்னாங்க. அப்போ வந்து ராகுல் காந்தியை கூப்பிட்றதாக சொன்னாங்க. பிற்பாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்றதா சொன்னாங்க. பட் இதெல்லாம் வந்து ஏன் ஸ்கிப் ஆகி போச்சுன்னு இது வரைக்கும் தெளிவான தகவல் இல்லை.
அந்த அறிக்கையிலே அவர் சொல்லியிருக்கார், நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிடவும் நான் அதை பெறதாகவும் இருந்தது, பிற்பாடு அது மாறப்பட்டிருப்பா மாற்றப்பட்டிருக்கு விஜய் அவர்கள் வர்றதா அப்படின்னு.
ஆமாம் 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 ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஸ்டாலின் தான் வாங்கியிருக்க வேண்டியது, அவர் தான் வெளியிட்டிருக்க வேண்டியது, திரும்ப வாங்கியிருக்கணும். பிற்பாடு ராகுல் வர்றான்னு சொன்னாங்க, அதுவும் ஸ்கிப் ஆயிருச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் வந்து குறிப்பாக அந்த மாநாட்டுக்கு பிறகு புகுத்தப்பட்டிருக்காரு இதுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி தான் திருமாவே சந்தேகப்படுறார். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த புத்தக வெளியீட்டு விழால திருமா கலந்துக்க போறாரு, விஜய் எதுக்கு வர போறாரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியிட போறாங்க அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது திருமாகிட்ட விவாதிக்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தை தயாரித்த ஆனந்த விகடனும் வாய்ஸ் ஆஃப் காமன் இவங்க ரெண்டு பேத்துக்கு தெரியும். ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம் தினமலர் பத்திரிகையில ஃபர்ஸ்ட் பேஜில் கொட்டை எழுத்துல வெளியே வருது.
ஓ, அதுதான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட தமிழ் பத்திரிகை இதை வந்து ரொம்ப பெரிய விஷயமாக்கிட்டாங்க அப்படின்னு.
ஆ கரெக்ட். அவங்க அவர் வந்து திருமா வந்து குறிப்பிட்ட பத்திரிகை குறிப்பிட்ட பத்திரிகை யார் சொல்றாருன்னா தினமலர் தான் சொல்றாரு. அவரு அது ரொம்ப தெளிவாக சொல்றாரு. அவருடைய முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் ஒரு நாளும் தினமலர் திருமாவுக்கு சாதகமாக ஒரு வார்த்தை கூட போட்டது கிடையாது. ஆனால் எனக்கு திடீர்னு திருமா ஃபர்ஸ்ட் பேஜில் எழுதி திருமாவும் விஜயும் ஒரே மேடைக்கு வர போறாங்க அப்படிங்கிற நியூஸ் இந்தியா தமிழ்நாடு முழுக்க ஒரு ஃபிளாஷ் நியூஸாக மாத்தினது இவங்க தான் தினமலர். அப்போ தினமலருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு.
திருமாவையும் விஜயையும் ஒரு மேடையில் ஏற வைக்க வேண்டி ஒரு ஒரு பிளானை போடுறாங்க. காலங்காலமாக இது மாதிரியான அஜெண்டாவை யார் செய்வாங்க அப்படின்னா துக்ளக்கினுடைய ஷோ செய்வார். அப்போ துக்ளக்கினுடைய குருமூர்த்தி செய்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டே, ஆனந்த விகடன், தினமலர் இவங்கெல்லாம் செய்வாங்க. திமுகவை பலவீனப்படுத்துறதுக்காக, திமுக திருமா கூட்டணி இருக்குல்ல, இந்த கூட்டணியை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்காக விஜய் மேடை ஏறக்கூடிய இடத்துல திருமாவையும் ஏற வைக்கும் போது விஜய் திருமா குறித்து புகழ்ந்து பேசுவார், கண்டிப்பா பேசுவார். அந்தெல்லாம் வச்சு கிரவுண்ட்ல திருமாவினுடைய கட்சியை சார்ந்த கிரவுண்டில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துறது. அதாவது திமுகவோட முரண்பாடு, நமக்கு வந்து விஜயோட தான் நம்ம போக போறோமா அப்படிங்கிற டிஸ்கஷனை ஏற்படுத்துறதுக்கு பார்த்தீங்களா?
ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க.
ஆமா, ஒரு குழப்பத்தையே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காகவே இந்த புத்தக விழா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத திருமா கண்டுபிடிச்சிட்டார். விஷயம் என்ன அப்படின்னா, திருமா இதை முதல்லயே கணிச்சு தான் அவர் வந்து நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்பதான் நான் இன்னைக்கு கொடுத்த அறிக்கையில நான் ஏன் வரல, எனக்கு பின் எதிர்த்தாப்புல ஒரு சதி நடக்குது அப்படிங்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற கூட்டணி இருக்குல்ல, திமுக கூட்டணி, இந்த கூட்டணியை குழப்பத்தில் ஏற்படுத்துறதுக்காக, கூட்டணிக்குள்ள குழப்பங்கிறது ரெண்டாவது விஷயம், கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்குள்ள குழப்பம். இப்போ கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா விசிகாவும் திமுகவும் சேர்ந்து தான் கிரவுண்ட்ல வேலை பார்ப்பாங்க. திமுக இருப்பாங்க, விசிகா இருப்பாங்க, கம்யூனிஸ்டுகள் இருப்பாங்க, இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் கிரவுண்ட்ல ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு பொறுப்புல வேலை செய்வாங்க. ஆனா இப்ப திருமா அவர்கள் வந்து விஜயோடு களம் காண்றாரு, அங்க போய் ஒரு மேடையில உட்கார்றாரு, விஜய் வந்து திருமாவை புகழ்ந்து பேசுவாரு. அப்படிங்கும் போது இந்த புத்தகம் குறித்து பேசும்போது இது என்ன கான்ட்ரவர்சியா மாறும் அப்படின்னம்னா, விசிகாவுக்குள்ள இருக்கவங்களுக்கும் சரி, அதே மாதிரி விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல இருக்கவங்களுக்கும் சரி, இந்த கட்சி ரெண்டும் ஒன்னாக போகுது அப்படிங்கிற டிஸ்கஷன் வரும். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக எதிராக சில டிஸ்கஷன்ல லோக்கலா பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக வடிவமைக்கப்பட்டதுதான் இந்த புத்தக திருவிழா அப்படிங்கிறத வெளிப்படையாவே திருமா சொல்லிட்டாரு.
அப்போ இந்த புத்தக வெளியீட்டு திருவிழான்றது ஒரு அரசியல் கூட்டணி ஏற்படுத்துறதுக்கான ஒரு வழியா இவங்க.
நூறு சதவீதம் நீங்க சொல்றது நூறு சதவீதம். அதாவது இது வந்து அம்பேத்கருக்கான புத்தக வெளியீட்டு விழா கிடையாது, அது வந்து ஒரு பேர்ல நடக்குது. அதுல அந்த புத்தகத்துல திருமாவும் கட்டு எழுதியிருக்காரு. ஆனா அம்பேத்கர் புத்தகத்தை வெளியீட்டலா வச்சு ஒரு கூட்டணி அலைன்மெண்ட்டை ஆதவர்ஜுனாவை பயன்படுத்தி தினமலரும் ஆனந்த விகடனும் செய்யறாங்க. வழக்கம் போல தமிழ்நாட்டினுடைய பார்ப்பன அதிகார வர்க்கம் குருமூர்த்தியின் டீம் ஆதவர்ஜுனாவை ஒரு ட்ரம்ப் கார்டா பயன்படுத்துது. ஸோ இப்போ இந்த நேரத்துல ஆதவர்ஜுனா பின்னாடி இருந்து வாய்ஸ் ஆஃப் காமனை பயன்படுத்தி இந்த புத்தகத்தை தயாரிச்சு இந்த புத்தகத்தை வந்து வெளியிடும் போது திருமாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. திருமா பாத்தீங்களா அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டு விழாக்கே வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி என்னன்னா, இது தினமலரும் பார்ப்பன சக்திகளும் போடக்கூடிய சதி. இந்த சதி எதுக்கு அப்படின்னா, திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துறதுக்காகவும் உடைக்கிறதுக்காகவும் போடப்படக்கூடிய சதி. அந்த சதியை நான் முறிச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவே வந்து திருமா சொல்றாரு.
நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, திருமா அவர்கள் ரொம்ப நெடுங்கால பயணம், அவருடைய அரசியல் பயணம்ன்றது ரொம்ப நெடுங்காலமான ஒரு பயணம்.
ஆமா,
அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல குரல் கொடுத்திருக்காரு, நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காரு, அவருடைய வாழ்க்கையை அவர் அதுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வைத்து அவரோட தலைமையில இந்த நூலை வெளியிடாம விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அர்த்தம் என்ன?
இதுதான் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செஞ்சது, அவங்கள வந்து அமைப்பாக திரள வைத்த ஒரே தலைவன் திருமா அவர்கள் தான். நீங்கள் அவருடைய அவருடைய அப்ரோச்சில் ஒரு ரெண்டாயிரங்களுக்கு பிறகு ஒரு ஒரு தலித் அமைப்பினுடைய தலைவராக இருந்து தமிழ் தேசிய தலைவராக கன்வெர்ட் ஆகிறார். அவர் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈழ பிரச்சனையை தம கிரவுண்ட் லெவலில் கொண்டு போய் சேர்த்ததில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பங்குண்டு. புலிகளோடு நேரடி தொடர்பில் இருந்து புலிகள் அரசியலை தமிழ்நாட்டில் செய்தது அண்ணன் திருமா தான். ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தலித் அமைப்பாக வளர்ந்து வந்து தமிழ் தேசிய அமைப்பாக இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்குமான ஒரு தலைவராக இருக்கார். அதுவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு முக்கியமான தலைவராக இருக்கார். இவரை வச்சு தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கணும். ஆனா இந்த புத்தகத்தை அவரு இல்லைன்னா கூட பரவாயில்ல, விஜயை வச்சு வெளியிடணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை பண்ணது யாருங்கிறதான் கேள்வி. அதுக்கு பின்னாடி அந்த வாய்ஸ் ஆஃப் காமர் அப்படிங்கக்கூடிய விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவுடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கு.
அப்போ விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிற துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களே அவங்க கட்சிக்கே ஆஹ் உள்ள பூசல் வர மாதிரியான ஒரு வேலையை செய்யறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சொல்றது ரொம்ப நூற்றுக்கு நூறு உண்மை. என்ன அப்படின்னா உண்மையிலேயே ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகாக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்துறார். இப்போ ஆப்வியஸா என்ன, இப்போ நீங்க இதுல ஆப்வியஸா என்னென்ன அப்படின்னா விசிகாவுக்கு உள்ள இந்த கூட்டணி, அதாவது திருமாவுக்கு ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து நெருக்கடியை கொடுத்து விஜயோட போய் சேரணும், அவருடைய பொலிட்டிக்கல் லைஃபை அவர் வளர்த்துக்கிறதுக்காக.
இதெல்லாம் நான் அவருக்கு என்ன பயன்?
அவர் முதல்ல ஏன் விசிகாக்குள்ள வர்றார்? அவர் வந்து நிறைய கட்சிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கார், திமுகவுக்கே ஆதரவாக செயல்பட்டிருக்காரு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசிகா கூட வந்து நின்றுட்டு கடந்த ரெண்டு மூணு நாள் அறிக்கை கொடுக்குறாரு. என்ன அறிக்கை கொடுக்குறாரு? மழை வெள்ளத்தில் வந்து திமுக வந்து ஏன் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. மழை வெள்ளத்தில் திமுக ரொம்ப சின்சியராக தான் வேலை பார்த்துட்டு இருக்கு. குறைபாடுகள் இருக்கலாம், குறைபாடுகள் நிவர்த்தி பண்ண வேண்டிய வேலை. விழுப்புரத்தில் மிகப்பெரிய பாதிப்பு. விழுப்புரம் எம்பி யாரு? ஸோ விசிகா சேர்ந்த. ஸோ அப்போ நீ நான் என்ன கேட்குறேன், உங்கள் எம்பி, அதாவது விசிகா எம்பியே போய் போ போகிறதுக்கு முன்னாடி திமுக அரசு எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சிக்கல் எங்கே வருது அப்படின்னா இந்த முரண்பாடு இருக்குது, ரெண்டு கட்சிகளுக்குள்ள இருக்கிற உறவு இருக்குது பார்த்தீங்களா? இந்த உறவு குறித்து எதையுமே புரிஞ்சுக்காம தன்னுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா, தன்னுடைய எதிர்காலம், தன்னுடைய அரசியல் செல்வாக்கை பெருக்குவதற்காக விசிகாவை பயன்படுத்துறாரு ஆதவ் அர்ஜுனா. அவர் இந்த அஜெண்டாவோட தான் கட்சிக்குள்ள வந்தார். அவர் இது வரைக்கும் வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு போராட்டத்துக்கு போயிருப்பாரா? ஒரு போஸ்டர் ஒட்டியிருப்பாரா? வாழ்நாள் முழுக்க ஏதாவது களத்துல நின்று ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்காரா? விசிகாவினுடைய வரலாறுல எக்கச்சக்கமான கொடிக்கம்பங்கள் நட்ட வச்சதுல பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கு, ஆர்ப்பாட்டம் பண்ணதுல பெரிய போராட்டம் வந்திருக்கு, எவ்வளவு வழக்குகள் வாங்கியிருக்காங்க. எக்கச்சக்கமான போராட்டங்கள்ல விசிகா அவ்வளோ வழக்கு வாங்கியிருக்கு. முதல்ல நீ யாரு? நீ எத்தனை வழக்கு வாங்கியிருக்க? நீ எவ்வளோ போஸ்ட் ஒட்டியிருக்க? நீ கிரவுண்ட்ல எத்தனை மக்களை போய் சந்திச்சிருக்க? மக்கள் சாதி கொடுமையால கஷ்டப்பட்டு ஆதிக்க சாதியால் ஒடுக்கப்படும் போது அந்த மக்களோட போய் நின்று தைரியமா நின்று ஆதிக்க சாதியை எதிர்த்து திரும்ப நின்னப்ப அது மாதிரி நீ ஏதாவது பண்ணிருக்கியா நீ வாழ்க்கையில? நீ சும்மா ஒரு ஒரு பணக்காரன் கட்சிக்குள்ள சூது பண்ணி உள்ள வந்துட்ட. இப்ப திருமா நேரடியாக ஒரே நாளில் வெளியே போன்னு சொல்லிடலாம். இப்போ உள்ள போன ஆதவ் அர்ஜுனா அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. பாருங்க, திருமாவே என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாரு, நான் அம்பேத்கருக்கு புக்கு தான் வெளியிட்டேன், அம்பேத்கர் புக்கு வெளியிட்டதுக்காக என்னை வெளியே அனுப்புறாரு, திமுக விமர்சனம் பண்ணதுக்காக என்னை வெளியே அனுப்புறாரு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில விசிகாக்குள்ள ஒரு சலசலப்பையும் ஒரு உடைவையும் ஏற்படுத்துறதுக்கு ஒரு சதியை பண்றாரு அவர். அவருடைய முக்கியமான நோக்கமே விசிகாவுக்கு உள்ள இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல சில இடத்துல திமுக மேல வெறுப்பு இருக்கலாம், திமுக மேல விமர்சனம் இருக்கலாம், இதெல்லாம் இருக்கும் எல்லா கட்சிகளையும். விசிகா இருக்கவங்களும் திமுக மேல சில வெறுப்பெல்லாம் இருக்கும். இதை அறுவடை பண்ணி இந்த கட்சியை திருமாகிட்டிருந்து அந்நியப்படுத்துற வேலையை செய்யறதுக்காக ஒரு அஜெண்டா போடுறாரு. அது ஒரு நாளும் ஒர்க் அவுட் ஆகாது, அது ஒரு நாளும் நடக்காது. அண்ணன் திருமா அவர்களுடைய சக்தி என்னன்னு அந்த கட்சிக்கு தெரியும். மேல டாப்ல இருந்து கிரவுண்ட் வரைக்கும் வேறு மாதிரி ஊறி அவருடைய ஆளுமை வந்து அந்த கட்சிக்குள்ள பதிஞ்சிருக்கு. நீ இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு நீ வந்து இப்போ விசிகாவை சார்ந்த இன்னொரு பொதுச் செயலாளர் ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு போட்டில் போறவன் எந்த வேலையுமே செய்யாம சும்மா உட்காந்துட்டு ஆடிட்டு இருந்தான்னா போட்டு கவுந்துரும் அப்படிங்கிறாரு. துடுப்பு போடுறவன் கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருப்பான், ஆனா திரும்ப முன்னாடி உட்காந்து துடுப்பு போட்டுக்கிட்டு இருக்காரு, கட்சியை போட்டை வழிநடத்தி போயிட்டு இருக்காரு. நீ பின்னாடி லாஸ்ட்ல உட்காந்துட்டு போட்டை போட்டு ஆட்டின அப்படின்னா கவுந்து போயிடும், ஸோ அப்போ அது அவருக்கு தெரியும்.
கவிழ்ந்து போயிடும்.
யாருக்கு? தலைவர் விசிகா தலைவர் திருமாவுக்கு தெரியும் வந்து தேவையெல்லாம் பண்றாரு. ஆனால் உடனே அவரை நீக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. நீக்கினா இதே ஒரு பிரச்சாரமா பண்ணி அவர் விஜய் கட்சியில சேருவார். அதுக்கு விசிகாவில் ஒரு உடைவு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருமாவே வெயிட் பண்றாரு, உடனே நீயே வெளியே போயிரு, அதுக்காக தான் அவர் வெயிட் பண்றாரு. இங்க வந்து திமுகவை விமர்சிக்கிறதோ இல்லை வந்து இதெல்லாம் கூட பிரச்சனை கிடையாது. நீங்க வந்து திமுக விமர்சிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு வேலை திட்டம் நடக்கும்போது விமர்சன பார்வை என்பது வேற, அவதூறு பார்வை என்பது வேற. ஸோ அப்போ விஜய் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த மழை வெள்ளம் குறித்தான விஷயம், யாருமே உங்களை வந்து பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறாரு. நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு மக்களை கூப்பிட்டு வச்சு வீட்டில் வச்சு நீ பொருளை கொடுத்துக்கிட்டு இருக்க, வீட்டில் வச்சு நீ கொடுத்துக்கிட்டு இருக்க.
நிவாரணம் கூட வீட்டை கூட்டி தனிப்பட்ட முறையில் தான் கொடுக்குறாரு.
ஆனால் தமிழ்நாட்டோட முதல்வரும் துணை முதல்வரும் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் அங்கே போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க,
எம்ஜிஆர் காலத்துல இருந்து எல்லாரும் போய் அங்க ரோட்ல நின்று மக்களை சந்திச்சதா தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
மக்கள் சேவை செய்றாங்க. வேட்டியை மடிச்சு கட்டிட்டு எவ்வளவு பேர் வேலை செஞ்சிருக்காங்க. நீ என்ன பண்ற, வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு நிவாரண பொருள் கொடுத்துக்கிட்டு களத்துக்கு யாரும் வர மாட்டாங்கன்னு சொல்ற. இதே ஸ்டேட்மெண்ட்டை ஆதவ் அர்ஜுனா உட்காந்து சொல்றாரு. முதல்ல ஆதவ் அர்ஜுனா நீ என்ன பண்ணி, மழை வந்துருச்சு, நீ என்ன பண்ண, முதல்ல நீ என்ன பண்ண, நீ வீட்டுக்குள்ள தானே உட்காந்துட்டு ட்விட்டர்ல அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்க. ஆனா இந்த ஒரு வாரமா துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் எங்க இருக்காரு, ஒரு வாரமா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எங்க இருக்காங்க, இத்தனை அமைச்சர்கள் எங்க இருக்காங்க, விஏஓ இருந்து கலெக்டர் வரைக்கும் எல்லாரும் அங்க கேம்ப்ல உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
களத்துல ஓடிட்டே இருக்கு.
ஸோ ஆனால் நீ எதையுமே பண்ணாம வீட்டில் உட்காந்து ஒரு ட்விட்டர் போட்டு கட்சிகளுக்கு இடையில முரண்பாடு ஏற்படுத்துறதா இந்த ஆதவ் அர்ஜுனா வேற. அவர் விசிகா உடைக்கிறதுக்கான முயற்சி பண்றாரு. அது ஒரு நாளும் சாத்தியப்படாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
இப்போ நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அதாவது எங்கள் தலைவர் மோடி அவர்கள் ராஜ்நாத் சிங்கை எந்த பயமே இல்லாம இங்க அனுப்பிச்சாரு, அந்த மாதிரி ஏன் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் திருமா அவர்கள் அனுப்பிச்சு வச்சிருக்கலாமே, போனா பார்த்தோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும். அப்போ தன்னை தன்னை ஒரு தன்னை வைத்து காய் நகர்த்துகிறார்கள் எதிரிகள் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த அளவுக்கா பலவீனமா இருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு கேள்வி முன் வச்சிருக்காங்க.
அண்ணன் திருமா ரொம்ப பலமா இருக்கிறதுனால தான் விஜய் வரக்கூடிய ஃபங்க்ஷனை புறக்கணிச்சுட்டு போறாரு. லெஃப்டில் லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டு போறாரு. விஜய் வந்தா என்ன, யார் வந்தா என்ன, நீ எவ்வளோ பிளானை போடலாம், தினமலர் பிளானை போடலாம், ஆனந்தவிகடன் பிளானை போடலாம், வாய்ஸ் ஆஃப் காமன் பிளானை போடலாம், விஜய் பிளானை போடலாம், யார் வேணாலும் நீங்கள் பிளானை போடுங்க. லெஃப்டில் டீல் பண்ணிட்டார், வர முடியாது ஃபங்க்ஷனுக்கு அப்படின்ட்டார். அவருக்கு தெரியும் அம்பேத்கர் யாருன்னு கிரவுண்டில் கொண்டு போய் சேர்த்தது அண்ணன் திருமா. இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகாதனால நீங்கள் அம்பேத்கருக்கு எதிரானவர், அம்பேத்கர் ஏற்றுக்காதவங்க மாதிரியான ப்ரொஜெக்ஷன்லாம் உங்களால் உருவாக்க முடியாது. ஓகேவா? அதில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள். ரொம்ப தைரியமாக அவர் என்ன பண்ணியிருக்காரு, ராஜா சிங் வந்தப்ப ராஜா சிங் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், ஐம்பது ஆண்டுகளாக ஆர்எஸ்எஸ்ல இருந்து பிஜேபியிலிருந்து மினிஸ்டர் இருக்கக்கூடிய ஒரு நபர், மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சர், மாநில அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிக்கு அவர் வரலாம் போகலாம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ராஜா சிங் வந்து போறது அப்படிங்கிறது ரெண்டு துருவங்கள் ஒரு ப்ரோக்ராமை மையமாக வச்சு சந்திச்சுக்கிற மாதிரி. ஆனா விஜயோ அண்ணன் திருமாவோ ரெண்டு துருவங்கள்லாம் கிடையாது. இப்போ விஜய் ஒன்றும் ஆர்எஸ்எஸ் நேரடியாக என்ன டிக்ளேர் ஆகலை, அவர் வந்து நேரடியாக விசிகாவுக்கோ இல்லை தமிழ் தேசியத்துக்கோ எதிரானவரும் டிக்ளேர் ஆகலை. அவர் எனக்கு ஒரு கண்ணு தமிழ் தேசியம், இன்னொரு கண்ணு திராவிடன்ட்டார். நான் அம்பேத்கர் பெரியாரும் என் ரெண்டு கண்டும் நான் வந்து அவர் ஒரு வெகுஜன அரசியல் முன்வைக்கிறார், ஒரு நடிகர். அவர் கட்சிக்குள்ள வந்தே மூணு மூணு மாசம் தான் ஆகுது, கட்சி அரசியல் துவங்கி மூணு நாலு மாசம் தான் ஆகுது. ஸோ அப்போ இது எதிர் சக்தி கிடையாது, விஜய் அப்படிங்கிறது எதிர் சக்தி கிடையாது. எதிர் சக்தி இல்லாத போது ஆனா நம்ம நட்பு சக்தியும் கிடையாது அப்படிங்கிறத எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கிறது? அந்த இடத்துல ரொம்ப தெளிவாக விஜயினுடைய ஆதரவே தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் லெஃப்ட்ல டீல் பண்ணி நேராக வந்து ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டாரு. உண்மையிலேயே சொல்ல போனா திருமா அவர்கள் பயப்படலை, திருமா அவர்கள் ஏற்கனவே இருந்ததை விட இப்போ இன்னும் தைரியமா இருக்காரு அப்படிங்கிறத அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதுல தமிழிசைக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா, நாம் அப்படி ஏதாவது ஒரு பாலை உருட்டி விடுவோம்னு சொல்லி அவங்க உருட்டி விடுறாங்க, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. அவங்க ஏதாவது கதை விடுவாங்க, அவங்க வந்து திருமா பயந்து விட்டாரா அது விட்டா உனக்கு என்ன பிரச்சனை, விஜயோட திருமா மேடை ஏறிடணும், விஜய் திருமாவை புகழ்ந்து பேசிடணும், ரெண்டு கட்சி கிடை
இல்ல, திருமா அவர்கள் பயந்து விட்டார்களா அப்படின்னு நீங்க கேட்டோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஆக்சுவலி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, விக்கிரவாண்டி மாநாட்டுல வந்து அவங்க திமுக எதிராக பேசிட்டாரு விஜய், ரொம்ப காட்டமா பேசிட்டாரு, அதனாலதான் பயந்து வந்து திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இருக்க கூட்டணிக்கு பாதிப்பு வரும்.
ஆமா,
இப்ப நான் இந்த நூலக வெளியீட்டு விழாக்கு போனா நான் ஏதோ விஜய் கட்சிக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரியும் எனக்கும் திமுகவுக்குமான எங்க எங்க ரெண்டு கட்சி,
அதாவது திமுகவை விமர்சிப்பது அப்படிங்கிறது கடந்த கூ பத்தாண்டுகளாக கூட்டணியில் இருந்தாலும் திருமா எக்கச்சக்கமாக திமுக விமர்சிச்சிருக்காரு. திமுக எதிராக மாநாடே போட்டு ஆர்ப்பாட்டங்களே திமுக மாநாடு ஆர்ப்பாட்டங்கள் போட்டிருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு, பண்ணாமலாம் இல்லை.
ஆமா திமுக கூட்டணியில இருந்துட்டு மாநாடு போட்டிருக்காரு.
பல விஷயங்கள் சொல்லலாம் எடுத்துக்காட்டு. அதனால கூட்டணி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அரசியலை விட்டு கொடுக்கக்கூடிய நபர் வந்து திருமா கிடையாது.
இல்ல,
அவர் ஒரு சனாதன எதிர்ப்பு போராளி அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்துத்துவாவை ஒருபோதும் ஏற்க மாட்டார். அவர் எந்த இனவாதத்தையும் மதவாதத்தையும் ஏற்றுக்காத ஒரு ஆள் அவர். அதே சமயத்துல கூட்டணியோடு இருந்தாலும் கூட்டணி தர்மத்தையும் தாண்டி விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சிக்கக்கூடிய ஒரு நபர் தான் அண்ணன் திருமா. பத்தாண்டுகள் அவர் கொடுத்த அறிக்கை எடுத்து பார்க்க சொல்லுங்க, யார் ஏன் தமிழிசையை எவ்வளவு தடவை வந்து திமுக விமர்ச ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. எந்த இடத்துல விமர்சிக்கணும் விமர்சிக்கணும், எந்த இடத்துல ஒன்று சேரணுமோ ஒன்று சேரணுங்கிறது தெளிவா இருக்காங்க. அதனால அந்த கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் பத்து வருஷமா ஒன்னா இருக்கு. இப்ப நீங்க வந்து திருமா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விமர்சிச்சு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து கோச்சுக்கு போறது கிடையாது.
அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேணும், அப்படி கொடுத்தா தான் அவர் கட்சி பலமா இருக்கும், அது நியாயம் அப்படின்னு திரு ஸ்டாலின் அவர்கள் உணர்ந்திருக்காரு. ஆமாங்க, அவர் ஒரு கட்சி தலைவர், அவருக்கு ஒரு கட்சி இருக்கு, அவருக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கு, அந்த நிலைப்பாட்டை அவர் வெளியே சொல்றதுல தப்பு கிடையாது அப்படின்னு இன்னைக்கு இருக்க ஆளும் கட்சி புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சுமூகமா போயிட்டு இருக்கு. அதாவது கொண்டும் கொடுத்தும் தான் ஒரு கூட்டணி அமையும். எந்தெந்த இடத்துல கொல்லணும், எந்த இடத்துல கொடுக்கணும், அதை நான் வச்சுக்கிறேன், நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கிறேன், நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு பண்டமாற்றுதான் அது. இந்த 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 விஷயத்தை நான் செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் இந்தந்த விஷயத்தை செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறது தான் ஒரு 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 குடும்பம் மாதிரி தான். ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா கணவன் மனைவி எல்லாரும் எல்லாரும் ஒன்றும் கிடையாது, எல்லாரும் வேற வேற மனுஷங்கள் தான். ஆனால் எல்லாத்துக்கும் பொதுவான தன்மைன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அது மாதிரி தான் ஒரு கூட்டணியும். தனித்தனி அப்ஜெக்ஷன் இருக்கலாம், தனித்தனி அஜெண்டா இருக்கலாம், பட் ஆனால் பொது அஜெண்டான்னு ஒன்று இருக்கும்போது அதை ஓரமாக வச்சதுக்கு வர்றதுதான் கூட்டணி. அதில் திமுக மிக அனுசரணையாக எல்லா கூட்டணிகளையும் ஷார்ப்பாக வழிநடத்திட்டு போகிறாங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக தமிழிசை வந்து பால் போட்டு பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. ஆதவ் அர்ஜுனா அஜெண்டாவோ தினமலருடைய அஜெண்டாவோ இல்லை தமிழிசையோட அஜெண்டாவோ எல்லாத்தையும் அடிச்சு சுக்குநூறாக நொறுக்கி இருக்கிறார் அண்ணன் திருமா.
அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடை பற்றி எங்களுக்கு ரொம்ப தெளிவாக எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.